இப்ப ரப்பு எங்களை சோதித்து விட்டு உன்னை நான் இதற்கு தான் சோதிக்கிறேன், நீ ஒரு பத்து வருஷம் பொறுமையா இருந்து அல்லாஹ் எங்களோட நேரம் பேசினா நம்ம என்ன செய்வோம்? பொறுமையா இருப்போம். அல்லாஹ் தஆலா நான் உன்னை பத்து வருஷம் சோதிக்க போறேன், நீ கஷ்டப்பட போறாய், நீ வந்து வருத்தத்துல என்ன செய்ய போறாய், விழ போகிறாய் என்று சொல்லிவிட்டு ஒரு பத்து வருஷம் நீ பொறுமையா இருக்கிறோம்னு அல்லாஹ்வே நேரம் எங்கள்கிட்ட சொல்லிட்டாண்டா, நிச்சயமாக ஈமானுள்ள அனைவருமே என்ன செய்வோம், அந்த அத்தனை சோதனையை தாங்கிக் கொள்ள தயாராக இருப்போம். அப்ப அதுக்கு அந்த அல்லாஹ்வுடைய அந்த விளக்கம் எங்களுக்கு தேவை. அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான் இந்த சமுதாய சோதனைகள் பற்றி, இந்த சமுதாயத்துடைய பிரச்சனைகள் பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் ஒரு விளக்கம் ஒரு முஃமினுக்கு தேவை. இது ஏன் தேவை அப்படி என்ற ஒரு பிரதான கேள்விக்கு நாங்கள் முதலாவது பதில் காண வேண்டும். இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு தன்னை ஈமான் கொண்ட சமுதாயத்தை விட ஒரு பெருமதியான சமுதாயம் கிடையாது. இந்த உலகத்திலேயே அவனை ஈமான் கொண்டவர்களை விட ஒரு பெருமதியான சமுதாயம் இந்த உலகத்திலே கிடையவே கிடையாது. அவர் ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற வார்த்தையை சொல்லி அந்த ஏகத்துவத்தில் உறுதியாக இருந்துவிட்டு இந்த உலகத்திலே எல்லா மகா பாதக செயல்களை செய்தாலும் அவைகளுக்குரிய தண்டனையை இறைவன் கொடுத்தாலும் அவனை நிரந்தரமாக நரகத்திலே இறைவன் என்ன செய்வதில்லை, வைக்கப் போவதில்லை என்று சொன்னால் அந்த கலிமாவுக்குரிய பெருமதியுள்ள சமுதாயமாகத்தான் அல்லாஹ் தஆலா எம்மை பார்க்கிறான். அப்படி இருக்கிற நேரத்தில் நாம் இறைவனிடத்திலே மிக பெருமதியான ஒரு சமுதாயமாக இருக்கிற நேரத்தில் உதவிகள் ஏன் தாமதமாகின்றன? ஏன் இந்த சமுதாயத்துக்கு இறைவனது பதில் என்ன அவசரமாக கிடைப்பதில்லை என்பது போன்ற கேள்விகள் எமது உள்ளத்திலே உருவாகத்தான் செய்யும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த விஷயத்தில் மட்டுமல்ல, ஒரு தனிப்பட்ட ரீதியான சோதனையாக இருந்தாலும் சரி, சமூக ரீதியான சோதனையாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக நாம் சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பதிலை நாம் அடிப்படையாக குர்ஆன் சுன்னாவிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். என்ன என்று சொன்னால், இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கென ஒரு சுன்னா உண்டு. இறைவனது சுன்னா என்றால் இறைவனது நிர்வாகம் உண்டு, இறைவனுக்கென ஒரு வழிமுறை உண்டு. இந்த உலகம் இறைவனை நிராகரித்தவர்களுக்கும் தான், இறைவனை விரும்புகின்றவர்களுக்கும் தான், இருவருக்கும் சேர்த்து தான் இந்த உலகம். இருவருக்குமே சந்தர்ப்பம் இந்த உலகத்தில் என்ன செய்யப்படும், வழங்கப்படும். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இது முழுமையாக மூமின்களுக்கான உலகம் அல்ல, இது முழுமையாக முஸ்லிம்களுக்கான உலகம் அல்ல. முஸ்லிம்கள் இங்கே நிர்வாகிகளாக இருக்கலாம், இங்கே ஆளலாம், மற்றவர்களை அவர்கள் என்னது ஆட்சி செய்யலாம். ஆனால் முழுசாக முழுமையாகவே இஸ்லாமிய ஆட்சி ஒன்று இந்த முழு உலகத்துக்கு அமைந்து விட்டாலும் கூட ஒரு மூமின் இந்த உலகத்திலே முழு நிம்மதி அடைய முடியாது. முழுமையாகவே நாம் விரும்பக்கூடிய ஒரு முழுமையான ஒரு நிம்மதியான ஒரு ஆட்சியை இந்த சமுதாயம் சந்தித்து விட்டாலும் கூட முழு நிம்மதியை ஒரு முஸ்லீம் என்ன செய்ய முடியாது, இந்த உலகத்திலே அடைய முடியாத. காரணம், இறை நிராகரிப்பாளர்களுக்கும் மூமின்களுக்கும் சேர்த்து தான் இந்த உலகம் என்ன செய்கிறது, வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய நிர்வாகம் எல்லோருக்கும் சேர்ந்ததாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்கே இறை நிராகரிப்பாளர்களுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் நான் சந்தர்ப்பம் வழங்குவேன்னு சொல்றான்.
என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், நாளை மறுமையில எனக்கு நீ அவகாசம் தரவில்லை, சந்தர்ப்பம் தரவில்லை, நேரம் தரவில்லை, ஆயுள் தரவில்லை, நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நான் சந்தர்ப்பங்களை எல்லாம் என்ன செய்வேன், வழங்குவேன். ஆட்சியெல்லாம் நான் அவனுக்கு என்ன செய்வேன், நான் கொடுப்பேன். இந்த உலகத்திலே அவனுடைய எல்லா விதமான ஆடம்பரத்தையும் டாம்பிகத்தையும் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நான் என்ன செய்வேன், வழங்குவேன் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இது அல்லாஹு தாலா அதையும் கொடுத்து கொண்டு மூமின்களுக்கு ரஹ்மத்தும் செய்ய வேண்டும் என்கின்ற நிலையில் நீங்க நினைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நிர்வாகம் இதை ஒட்டி தான் என்ன செய்யும், போய்கொண்டிருக்கும். எல்லோருக்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா கொடுப்பான். ஆனால் எல்லோரும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா கொடுத்து கொண்டிருப்பான். இப்படி இருக்கிற நேரத்துல ஒரு அநியாயக்காரனுக்கு அல்லாஹ் சந்தர்ப்பமும் கொடுக்கணும், ஆயுளும் கொடுக்கணும், அவனுக்கு வாழ்க்கையும் கொடுக்கணும், அவனுக்கு சுதந்திரமும் கொடுக்கணும். மூமினே என்ன செய்யணும், காப்பாற்ற வேண்டும், அவனை உயர்த்த வேண்டும் என்கிற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்குரிய சந்தர்ப்பத்தை தான் அதிகமா என்ன செய்யறான், கொடுக்கிறான். யாருடைய? இறை நிராகரிப்பாளன், தன்னை நிராகரிக்கக்கூடியவன். மூமின் தன் பக்கம் உள்ளவன் என்பதனால அவனிடத்திலிருந்து அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிறது, நீ கொஞ்சம் என்ன செய், பொறுமையாக இரு. நீ கொஞ்சம் என்ன செய், பொறுமையாக இரு. குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், இந்த ரெண்டையும் அல்லாஹ் தாலா அடிக்கடி சொல்வான். ஒன்று பொறுமையாக இருப்பதையும், ரெண்டாவது இறுதி முடிவு மூமின்களுக்கு தான் என்பதை. வல் ஆகிபத்துலில் முத்தகீன் வல் ஆகிபத்துல் தக்வா. இதை நம்ம அடிக்கடி கேட்போம். அல்லாஹ் தாலா சொல்வது ரெண்டு தான். ஒன்று வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று சொல்வான். அடுத்தது வல் ஆகிபத்துலில் முத்தகீன் வலா உதுவானா இல்லா அலல் ஸாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு தவிர பகமை கிடையாது, முத்தகீன்களுக்கு இறுதி முடிவு என்று அல்லாஹ் தாலா அந்த இறுதி முடிவு என்ன செய்யறான், மூமின்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால், எப்பொழுதுமே உண்மையில் இருக்கக்கூடியவர்கள், ஹக்கிலே இருக்கக்கூடியவர்கள், மார்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் தான் சரியாக இருக்கிறேனா பிழையாக இருக்கிறேனா என்பதை தான் சந்திக்கிற சோதனை வச்சு முடிவெடுக்கக்கூடாது. தனக்கு வரக்கூடிய வேதனைகளை வச்சு என்ன செய்யக்கூடாது, முடிவெடுக்கக்கூடாது. தனக்கு நடக்கக்கூடிய தண்டனைகளை வச்சு அவன் முடிவெடுக்கவே கூடாது. நான் சரியாக இருக்கிறேனா பிழையாக இருக்கிறேன் அல்லாஹ்வுடைய வகையை வச்சு மட்டும்தான் அவன் என்ன செய்யணும், முடிவெடுக்கணும். பின்னர் சோதனைகளை பொறுத்த வரைக்கும் அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ரெண்டு பேருக்கும் வழங்கக்கூடிய சுதந்திரத்துல உள்ள விஷயம். இந்த ஒரு அடிப்படையை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால், இந்த உலக நிர்வாகம் என்பது மூமின்களுக்கானது மாத்திரமல்ல, இறை நிராகரிப்பாளர்களுக்கும் சேர்த்து தான் அல்லாஹ் தாலா இதை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் சில விஷயங்களை குர்ஆன் சுன்னாவிலிருந்து விளங்குவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய முஸ்லிம் சமுதாயத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க சந்திக்கக்கூடிய சோதனைகள், நாங்க வந்து அந்தந்த பிரச்சனை நேரத்துல எங்களோட சிந்தனையை அதுக்குள்ள நம்ம மட்டுப்படுத்திக் கொள்றோம், இவ்வளவுதான் சோதனையை சந்திக்கிறோம். ஆனால் உண்மை அப்படி அல்ல.
முஸ்லிம் சமுதாயம் முஸ்லிம் ஆட்சியாளர்களால் கடுமையாக சோதிக்கப்படக்கூடிய நிலைமையை நம்ம சிரியால என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அது யார்? இது ஒரு முஸ்லீம் ஆட்சியாளர் இல்லையா நம்ம கவலைப்பட்டு பிரயோசனம் இருக்காங்க. இருக்கிறது முஸ்லீம் ஆட்சியாளர் தான். ஆனால் அநியாயம் இழைக்கப்படுறது யாரு? முஸ்லிம்கள் தான். ரசாயனவியல் என்ன அந்த ஆயுதங்கள் ஊடாக கூட முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது யாரால? அங்க முஸ்லிம் ஆட்சியாளர்களால். எனவே முஸ்லிம் சமுதாயம் பாதிக்கப்படக்கூடியதுல முஸ்லிம் அல்லாதவர்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் சமுதாய ஆட்சியாளர்களும் என்ன செய்யறாங்க, அதுல இருக்கிறார்கள். இது முதல் அணி. முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று எடுத்து பார்க்கிற சந்தர்ப்பத்தில் நம்ம சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய காஷ்மீர் போன்ற பலஸ்தீன் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம கண்ணூடாக என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது முஸ்லிம் அல்லாதவர்கள் மூலம் நம்ம சந்திக்கக்கூடிய இடம். இன்னொரு பகுதி என்னன்னா, ஒரே நாடாக இருக்கும், நம்ம சிறுபான்மையாக இருப்போம், அதுல ஒரு முஸ்லிம் சமுதாயத்தினர் நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்க ஒரே நாட்டுல, இன்னொரு சமுதாயத்தினர் கொடுமைக்குள்ளாய்க்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருமே முஸ்லிம்கள் தான். இப்போ உதாரணமா பர்மா போன்ற இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஹிங்கிய முஸ்லிம்ஸ் அவங்க அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாதிரி அல்ல அந்த என்னது அதாவது நகர்ப்புறங்கள்ல வாழக்கூடியவர்கள் அனுபவிப்பது. அவங்க சுதந்திரமா சந்தோஷமா என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அப்ப ஒரே ஆட்சியின் கீழ் ஒரு பிரதேசம் சில அரசியல் நோக்கத்திற்காக பாதிக்கப்படக்கூடிய முஸ்லிம்களையும் என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். இப்போ முஸ்லிம்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சோதனைகள் அப்படி என்பது முஸ்லிம் அல்லாதவர்கள் மூலமும் தான், முஸ்லிம்கள் மூலமும் தான், அதே நேரம் இஸ்லாம் என்பதற்காக மாத்திரமல்ல, சில அரசியல் காரணங்களாலும் தான். இப்படி பலவிதமான சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைம்ல என்ன செய்யும்டா, ஒரு குறிப்பிட்ட நாட்டுடைய ஒரு குறிப்பிட்ட சூழலுடைய பிரச்சனை வந்து என்ன செய்யும், பெரிதாக எங்களுக்கு என்ன செய்யும், காட்டப்படும். காட்டப்படும் மாத்திரமல்ல, அந்த நிகழ் அந்த நாளுடைய நிகழ்வு அதுவாக என்ன செய்யும், இருக்கும். அப்ப நீங்க முஸ்லிம்களுடைய பேச்சுக்களை எல்லாம் நீங்க பாருங்க, ஸ்பீச் எல்லாம் எப்படி இருக்குமெண்டா, அது மட்டும்தான் பிரச்சனை, மத்த எதுவுமே என்ன பிரச்சனை இல்லை என்ற அடிப்படையிலையும் அங்க உள்ளவங்க தான் என்னது கஷ்டப்படுறாங்க, வெளி உலகத்துல அவங்களுக்கு வந்த கஷ்டமே கஷ்டம் இல்லை என்ற அடிப்படையில பேச்சை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதுவே நாங்க பிரச்சனையை சரியாக என்ன செய்யல, அடையாளம் காணவில்லை என்பதற்கான ஒரு ஆதாரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர், இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இடங்களுக்கு புனிதம் இருக்கலாம், இடங்களுக்கு புனிதம் இருக்கலாம். ஆனா ஒரு முஸ்லிமுடைய உயிரை பொறுத்த வரைக்கும் அது எந்த பூமியில் கொல்லப்பட்டாலும் ஒரே சமம் தான். ஒரு முஸ்லிமுடைய உயிர் எங்கு கொல்லப்பட்டாலும் சரி, அது இந்தியாவிலாக இருக்கலாம், இலங்கையிலாக இருக்கலாம், பலஸ்தீனிலாக இருக்கலாம், சிரியாவிலாக இருக்கலாம், ஒரு முஸ்லிமுடைய உயிர் அது கொல்லப்படுகிற நேரத்தில் எல்லா புனித பூமியில கொல்லப்பட்டவனுக்கு அதே புனிதத்துவம் தான், மற்ற இடத்துல கொல்லப்பட்டவங்களுக்கு அதே என்ன புனிதத்துவம். அதுல வித்தியாசம் மட்டும் என்ன, எங்களுக்கு எங்கேயுமே குர்ஆனும் சுன்னாவும் சொல்லல. இதுலயே நம்ம வித்தியாசப்படுத்துகிறோம். இதுலயே நம்ம வித்தியாசப்படுத்துறோம்டா, பிரச்சனையை பேசக்கூடிய நாம் பிரச்சனையை சரியாக புரிந்து கொள்ளாது விட்டால் அது ரெண்டு மடங்காகிறதுக்கு முதல் காரணமா யார் அமைவோம், நாங்களே என்ன செஞ்சிருவோம், அமைந்து விடுவோம். ஒரு முஸ்லீமுடைய உயிரை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால வச்சு என்ன சொன்னாங்க, புனிதமானது இந்த நாள் போல, இந்த இடம் போல, இந்த மாதம் போல புனிதமானது. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன இடம் புனிதமான இடம். ஆனா சொன்ன உயிர் எல்லா உலகத்துல எங்க இருந்தாலும் என்ன, அது புனிதமானதுதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம்.
எனவே எந்த முஸ்லிம் சமுதாயத்துடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பார்க்கிற சந்தர்ப்பத்தில் இஸ்லாம் முஸ்லிம் சமூகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்று தான் பார்க்க வேண்டும் தவிர, எனது இந்த பிரச்சனையை விட அந்த பிரச்சனை கொஞ்சம் எனது பவரானது, அந்த பிரச்சனையை விட இந்த பிரச்சனை கொஞ்சம் பவரானது என்கின்ற அடிப்படையில் நம்ம என்ன செய்யக்கூடாது, அணுகவே கூடாது என்பதையும் நம்ம அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் என்கிற நேரத்தில் உள்ளத்திலே வரக்கூடிய இந்த நிறைய கேள்விகளுக்கு குர்ஆன் அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்லுகிறான், என்ன வழிகாட்டல்கள் என்ன செய்கிறான், எங்களுக்கு எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுகிறான் என்பதற்கான சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.